என் செல்ல குழந்தையே, உன்னை அழிக்க வேண்டும் என்று ஒரு ஆணும் பெண்ணும் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை ஏன் அம்மா அழிக்க நினைக்கிறார்கள்? நான் உண்டு என் வேலை உண்டு என்றல்லவா இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னை அழிப்பதனால் இவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே எனக்கு ஒரு விதமான துன்பங்களைத்தான் கொடுக்கிறது என்று நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை அழிக்க ஒரு ஆணும் பெண்ணும் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக எனக்கே அது வியப்பாக இருக்கிறது என்று சொல்கின்ற என் குழந்தையிடம் உன் அம்மா உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்று கேள். நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று உனக்கு சரியாக புரியும். உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளும் எதனால் வருகிறது என்பது நிச்சயமாக உனக்கு உணர்த்தும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் நடந்துவிடவில்லை. தேவையில்லாத பல விஷயங்கள் உனக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நம்மை தேடி வந்து நமக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? என்னென்ன பிரச்சனைகளை எல்லாமோ கடந்து இந்த வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் என்னவென்று சந்தித்து போதும் போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பங்கள் போட்டு பாடாய்படுத்தி எடுத்து விட்டதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் நாம் சந்திப்பதற்கென்று பெரிதாக எதுவும் இல்லை. நாம் இனிமேலும் யோசிப்பதற்கென்று பெரிதாக எதுவும் இல்லை என்று என் குழந்தை நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு வந்துவிட்டால் அதை நமக்கு உடனிருந்து சரி செய்து கொடுப்பதற்கு கூட யாருமே இல்லாத ஒரு நிலைதான் உன் வாழ்க்கையில் இருக்கிறதல்லவா? உதவி செய்வதற்கு என்று யாரும் இல்லை, யாரும் நம்மை கண்டு கொள்வதில்லை. அவரவர் வேலையை அவரவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று நினைத்து விட்டுவிட்டு ஒதுங்கி விடுகின்றார்கள். அதே நேரம் இன்னமும் ஒரு சில மனிதர்கள் மற்றவர்கள் படுகின்ற வேதனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருந்த பொழுதும் கூட என் பிள்ளை ஏதோ ஒரு நம்பிக்கை, இந்த தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்று நீ கொண்ட ஒரு நம்பிக்கைதான் இன்னமும் இந்த தாயானவள் என்னை உன்னை தேடி வர வைத்து கொண்டிருக்கின்றது. யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாத பிள்ளையாக நீ இருக்கிறாய். யார் வாழ்க்கையிலும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத பிள்ளையாகத்தான் நீ இருக்கிறாய். அப்படி இருந்தும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் யார் என்ற ஒரு குழப்பம் உனக்குள் வருகிறதல்லவா?
அந்த குழப்பத்திற்கு இன்று நான் தீர்வு கொடுக்கின்றேன். அந்த குழப்பத்திற்கு இன்று நான் பதில் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நாம் நினைப்பது போல எல்லோரும் யோசிப்பார்கள் என்று நீ எண்ணி விடாதே. நாம் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் இந்த மனிதர்களும் நினைப்பார்கள் என்று நீ ஒருபோதும் சிந்தித்து விடாதே. என் குழந்தையே, இன்றிருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை கொண்டதாக இருக்கின்றது. சில நேரங்களில் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது என்றால் அதனை என்னிடத்தில் சொல்லி இருக்க கூடாதா? நான் உனக்கு தீர்த்து கொடுத்திருப்பேனே என்று. அதே நேரத்தில் அந்த கஷ்டம் இருக்கிறது என்று அவர்களை நீ தேடிச் சென்றிருந்தால் உனக்கு வேறு வேலை இல்லையா? இதையெல்லாம் பார்ப்பதுதான் எனக்கு வேலையா என்று சொல்லி அந்த இடத்தில் உன் மனதை அவர்கள் காயப்படுத்தி இருப்பார்கள். இப்படித்தான் இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்திருக்கும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் இப்படி உன் மனதிலிருந்து குறைத்து கொண்டே இருக்கிறது. நீ எதையெல்லாமோ யோசித்து இந்த வாழ்க்கையில் எதையெல்லாமோ அடைந்து விட வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு சில விஷயங்கள் உனக்குள் மிகுந்த மன கஷ்டத்தையும் சில தருணங்களில் கொடுத்து விடுகின்றது. நீயே இந்த பிரச்சனைகளை நமக்கு வேண்டாம், இதிலிருந்து நாம் ஒதுங்கிச் சென்று விடலாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு பல வேதனைகளை இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டது. ஆனாலும் இந்த மனிதர்கள் பேசுகின்ற விதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அது அத்தனை ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கிறது. நம்மிடம் ஒன்று இருந்தால் அவர்களினுடைய பதில் ஒன்றாகவும், நம்மிடம் ஒன்று இல்லை என்றால் அவர்களின் பதில் வேறு விதமாகவும் இருக்கின்றது. பணம் என்ற ஒன்றுதான் இங்கு எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ சரியாகவே புரிந்து கொண்டாய். அதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற ஒரு பாடம். இதனை ஒரு நொடிப்பொழுதிலும் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த இந்த பாடத்தை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுதும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு நான் உணர்த்தும் பொழுதும் என் பிள்ளையே, அம்மாவின் அன்பு கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை மட்டும் நீ ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதையுமே நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு தரவில்லை, நமக்கு கொடுக்கவில்லை என்றெல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. என் பிள்ளையே, நம்மை அழிக்க நினைக்கிறார்கள் என்றால் நாம் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதித்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம் அல்லவா? நீ எதையோ செய்கிறாய், அது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை, உன்னை அழிக்க அவர்கள் எண்ணுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் நிச்சயமாக நீ சரியான பாதையில்தான் பயணித்து கொண்டிருக்கின்றாய்.
நீ எப்படியும் வெற்றிக்கு மிகவும் அருகில் வந்திருப்பதனால்தான் உனக்காக இத்தனை சூழ்ச்சிகள் நடக்கின்றது. ஏதோ ஒரு சாதனைகள் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி உன்னுடைய குடும்பத்திலும் சரி நடக்கப் போகிறது என்பதனால்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனையோ நிலைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக உணரப்போகின்ற காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் அழிவை ஏற்படுத்தக்கூடியவர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று நினைத்ததற்கு ஒரு காரணம் தெரியுமா? எவ்வளவுதான் யார் என்ன முயற்சி செய்தாலும் என் பிள்ளையை அழிப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமா? இந்த வராகி உடன் இருக்கும் பொழுது அதற்கு நான் அனுமதிதான் கொடுத்து விடுவேனா என்ன? ஒருபோதும் அது நடந்து விடாது. ஆனால் என் குழந்தையே, இப்படியும் நம்மை சுற்றி சில விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நேற்று வரை உன்னிடத்தில் நல்ல பிள்ளை போல பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்று உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் என்றால் நேற்றுமே அவர்களின் எண்ணம் அதுவாகத்தான் இருந்தது என்பதுதான் உண்மை. நேற்றும் இவர்கள் உன்னை அழிக்கத்தான் முயற்சி செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். உடன் பேசுகின்றவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நம்பி விடாதே. நல்லபடியாக சிரித்து பேசுகின்ற இவர்களை நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பெரிதாக எண்ணி விடாதே. அதுபோல ஒருவரை சார்ந்து இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்றும் நீ நிச்சயமாக மனதிற்குள் நினைத்து விடாதே. என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கட்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். தேவையில்லாத இந்த மனிதர்களினுடைய வார்த்தைகளினால் எப்பொழுதும் நீ மயங்கி விடாதே. இவர்கள் நடத்துகின்ற நாடகங்களை எல்லாம் ஒருபோதும் நீ நம்பி விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை எந்த எல்லைக்கும் சென்று உனக்கு கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் பட்ட ஒவ்வொரு இன்னல்களையும் வேதனைகளையும் நீ எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் உன்னை காயப்படுத்த நினைப்பதும் இன்னமும் உன்னை வேதனைக்கு ஆளாக்க நினைப்பதும் இந்த மனிதர்களுக்கு எண்ணமாக இருக்கும் பொழுது அதனை நாம் என்னவென்று சற்று திரும்பி பார்க்க வேண்டும் அல்லவா?
அதனை என்னவென்று நாம் சற்று உணர வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி எதுவாகும் ஏதுவாகும் என்று உனக்குள் இருந்த எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. யார் நம் முன்னால் எதை நடத்துகிறார்கள், எந்த விஷயத்தை நம்மை நடத்த விடாமல் செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ விட்டுவிடு. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உனக்கு ஏற்றது போல மாற்றி உனக்கான உண்மைகளை என்றும் நீ நிறைவாக எடுத்துச் சொல்ல தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி அம்மா, நீ இவ்வளவையும் சொல்லிவிட்டாய், அழிக்க வந்தது யார் என்று சொல்லவில்லையே என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, சில காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் அதிகப்படியான பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இரண்டு பேருமே வாழ்க்கை துணை. இந்த இரண்டு பேரும் என்னமோ உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் போல உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இவர்களுக்கு அக்கறை அல்ல, எங்கே முன்னேறி விடுவாயோ, எங்கே வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து விடுவாயோ என்று சொல்லி உன்னை மிகவும் உன்னிப்பாக இவர்கள் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ முன்னேறிவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு நெருங்கி வந்து விட்டது. இந்த நிலை கடந்தும் இந்த வெற்றிக்கு எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனியாகும் எந்த செயல்களும் உனக்கு வேண்டிய பல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வராகி சொன்னது போல நம்மோடு பழகுகின்ற எல்லோரையுமே நாம் அப்படியே நம்பிவிடக்கூடாது. என்ன எண்ணங்கள், எப்பேற்பட்ட சிந்தனைகள் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பதனை நம்மால் ஒருபோதும் கணித்துவிட முடியாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எப்பொழுதுமே அடுத்தவர்களை அழிக்க நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க நினைப்பதுமே ஒருவரினுடைய எண்ணமாக இருக்கிறது என்றால் அவர்கள் எவ்வளவுதான் நம்மிடம் நல்லவர்கள் போல இருந்தாலும் அவர்களின் உண்மையான குணம் வெளிவந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்திட்ட இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேலும் வருத்தப்படாதே. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களே என்று நினைத்து நீ கலங்காதே. இவர்களை எல்லாம் அடையாளம் காட்டி கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல். நிச்சயமாக என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எதற்கும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர உறுதியாக கொடுத்து உன்னுடைய வெற்றியை என்றும் மனநிறைவோடு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் பல, தேவைகள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவனமான சிந்தனைகளோடு இருந்தால் அது போதும். நான் நடத்துகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை இழந்ததும் இந்த சூழ்நிலைகளினால் நீ கடந்து வந்ததும் போதும். உன்னை ஏமாற்றங்களுக்கு ஆளாக்க நினைத்த மனிதர்கள் எல்லாம் மிகப்பெரிய தண்டனைகளை பெற்று வாழ்க்கையின் வெறுப்பிற்கு ஆளாகி நிற்கிறார்கள். அதனால் தவறு செய்கின்றவர்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. நீ நீயாக இரு. எத்தனை பேர் உன்னை அழிக்க வந்தாலும் தெய்வம் அங்கு உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மாவினுடைய அன்பு என்றும் உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். எதிர்வரக்கூடிய நேரங்களில் என்றுமே உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எப்பொழுதும் போல உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய இந்த வராகி நான் வந்து விட்டேன். இனியும் எதற்கும் நீ மனமுடைந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.